ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம் and welcome to Moon Nila channel. Moon Nila சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? கடையை காலி பண்ண போகிறோங்க, அதான் விஷயம். மாரியப்பன் ஸ்டோர் அப்படின்னு தான் சேனல்லே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். அந்த மாரியப்பன் ஸ்டோர் வந்து இனிமேல் இல்லாமலே போக போகுது. சொந்தமாக கடை வச்சாதாங்க இந்த உலகத்துலலாம் கடை வச்சு வாழ முடியும். வாடகை கடையை வச்சு வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹவுஸ் ஓனர் வந்து நினச்சா நீங்கள் கடையை வச்சுக்கோமா வச்சுக்கோமாம்பாங்க. வே அவங்களுக்கு தேவை அப்படின்னா கடையை காலி பண்ணியே ஆகணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் ஹவுஸ் ஓனர் கூட ஃபஸ்ட்டு வந்து கடையை காலி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போவே சொன்னோம், ஒரு அஞ்சு மாதம் டைம் கொடுங்க. ஏன்னா எல்லோரும் கடனா வந்து கடன் கொடுக்காமலும் நம்மளால் இருக்க முடியாது. கொடுத்த கடனெல்லாம் நாங்கள் திருப்பி வாங்கணும், நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு அஞ்சு மாதம் டைம் வேணும், கொஞ்சம் டைம் கொடுங்க, அஞ்சு மாதம் டைம் கொடுங்கன்னு சொல்லி சொன்னோம். சரின்னு சொல்லி சொன்னாங்க. திருப்பி என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து வாடகை அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, அதுக்கும் நான் ஓகே சொன்னேன். அவங்க வந்து ஆனால் ஆயரூபா வாடகை வேணும்னாங்க எக்ஸ்ட்ரா. அது நமக்கு செட் ஆகணும்லங்க, நம்மளோட சூழ்நிலை எல்லாத்தையும் நம்ம பார்த்து தானே அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒத்துக்க முடியும். நான் வந்து ஐநூறுரூபா மட்டும் ஏற்றி தரேன் சொல்லி ஒரு மாதம் ஐநூறுரூபா வாடகையும் போட்டு விட்டேன். திருப்பி வந்து என்ன சொன்னாங்க, ஐநூறுரூபா வாடகை வாங்கிட்டு நீங்களே ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நம்பி தாங்க திருப்பி பொருள்லாம் வாங்கி சரி ஓகே நம்ம நமக்கு தான் இனி ஒரு வருஷத்துக்கு கடை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கடை ரன் பண்ணிகிட்ருக்கையிலே மறுபடி வந்து இல்லை காலி பண்ணுங்க, நீங்கள் காலி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறவங்க கிட்ட போய் நம்ம கடையை இந்த கடை இதுக்கு மேலேயும் நம்ம இருக்கணும் அப்படின்றது எனக்கு தோணலை. அதனால தாங்க இந்த மாதத்தோட கடையை காலி பண்ணியாச்சு. ஆனால் என்ன ஹவுஸ் ஓனரும் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு முடிவுகளை வந்து மாற்றாதீங்க. அது வந்து இருக்கிறவங்களுக்கும் அதை ஏற்றுக்கணும்ல அந்த முடிவை, அவங்களுக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். எல்லா ஹவுஸ் ஓனரும் இப்படி தானா இல்லை சில பேர் தான் இப்படியான்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. மறக்காமல் Moon Nila சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.